கங்கா வந்துட்டு தனக்கு தனியாக தான் செய்யணும், அதுவும் எனக்கு முதல்ல செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க வளகாப்பு ஃபங்க்ஷனை. எதுக்கு இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுக்கு கங்கா சொல்கிறாங்க, எல்லாமே எங்கள் காவேரிக்கு ஸ்பெஷலாக அவள் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா பண்ணிகிட்டு இருக்காங்க. அவள் பர்த்டேவாக இருக்கட்டும், கல்யாண நாளாக இருக்கட்டும், ஏன் கல்யாணமாக கூட இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு அவள் ஆசைப்பட்டதை தாண்டி நடந்துட்டுருக்கு. ஆனால் நான் ஆசைப்பட்டது கூட இந்த வீட்டில் நடக்க மாட்டதில்ல. எனக்கு தான் முதல் ஃபங்க்ஷன் நடக்கணும், அதுவும் பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்கள் கங்கா. இதை நினச்சி கொஞ்சம் யோசனையோடய உட்காந்துருக்க காவேரி கிட்ட விஜய் வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கங்காக்கா ஏன் இப்படி பேசுகிறான்னு தெரியல, ஆனால் அவள் மனசில் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்னு எனக்கு என்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டு அவள் என் வாழ்க்கையும் அவள் வாழ்க்கையும் கம்பேர் பண்ணி பார்க்குறா. நான் வசதியான வாழ்க்கையை அனுபவித்து சந்தோஷமாக வாழ்றேனோ, அவளுக்கு அந்த வாழ்க்கை கிடைக்கலன்னு ஒரு வருத்தம் இருக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்ல, அப்படி இல்லாமல் உங்கள் அக்கா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு விஜயும் சொல்லி கேட்க, ஆமாங்க எனக்கு அப்படிதான் தெரியுதுன்னு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. அதை நினச்சி ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க, உங்கள் அக்கா ஆசைப்பட்ட மாதிரி இந்த ஃபங்க்ஷனை பெருசாக கிராண்டாக பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்ல, எப்படிங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இல்லை என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏ நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது பணம் கிடையாது, கொஞ்ச நாள் நான் இங்கேருந்து வேலை பார்த்த பணம் தான் இது அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்கன்னு கேட்க, ஆமாம் உன்னுடைய பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்காக தான் நான் இதை சேர்த்து வச்சிருந்தேன், நாம் கொஞ்சம் லேட்டாக கூட பேபி ஷவர் ஃபங்க்ஷனை நடத்திக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டுட்டு காவேரியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அக்கா இதை ஏற்றுக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லும்போது, ஏற்றுக்கலைனா என்ன, இதை குமரன் கிட்ட சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குமரனுக்கிட்ட வந்துட்டு இதுக்கான பணத்தையும் வந்துட்டு கொடுக்க குமரன் அதை வாங்க மறுக்கிறாங்க. இல்லைங்க காவேரிக்கும் ஃபங்க்ஷன் பண்ணணும்ல, உங்களுக்கும் பணம் தேவைப்படணும்லன்னு சொல்லும்போது அதெல்லாம் பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லும்போது குமரன் நினைக்கிறாங்க, அதான் தாத்தா பாட்டி பெருசாக பண்ணலான்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஓ அதுக்காக கூட இவங்க இந்த பணத்தை எனக்கு கொடுத்து உதவி பண்ணுவாங்க போல நினச்சிட்டு தாங்கிட்டே இருக்க பணம் விஜய் கொடுத்த பணம்னு கொஞ்சம் கொஞ்சம் இங்கே அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனை கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபங்க்ஷன் அப்போவே இங்கே கங்காவுக்கும் அங்கே குமரனுக்கும் இடையில பிரச்சனை வந்துடுது. ஏன்னா கங்கா கிட்ட வந்து விஷயத்த போட்டு கொடுத்ததே யமுனா தான். யதார்த்தமாக இந்த விஷயத்த குமரன் யமுனா கிட்ட சொல்ல, யமுனா இதை கங்கா கிட்ட சொல்ல, கங்கா அந்த ஃபங்க்ஷன் அப்பவே எங்கள் குமரனை 4 பேர் முன்னாடி இல்லாம முன்னாடி கேவலப்படுத்த தான் செய்கிறாங்க. வளகாப்பு ஃபங்க்ஷனை கூட உங்களால் நடத்த முடியலல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனை கண்ணா பின்னாடி திட்ட, எதுக்கு கங்கா இவ்வளோ கோவப்பட்டு பேசுற, பாவம் தம்பி அப்படின்னு சாரதா சொல்ல, என்ன பாவம், இப்போ எதுக்காக இவர் கடன் வாங்கியதெல்லாம் செய்யணும், இவர்கிட்ட இருந்த பணம் எல்லாம் எங்க போச்சு அப்படின்னு சொல்ல, அக்கா நீ தேவையில்லாம ஏதாவது கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காதக்கா, அங்க மாமா எல்லாத்தையுமே சரியா தான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு எங்க கங்காவும் காவேரியும் சொல்றாங்க. சாரதாவும் திட்டுறதுனால கங்கா அந்த இடத்துல அமைதியா பொறுத்து போகவும் செய்யறாங்க. ஒரு வழியா ஃபங்க்ஷன் முடியுது. முடிஞ்ச கையோட வீட்டில் இருக்க எங்க கங்காவை பார்த்துட்டு குமரன் வந்து தனியா பேசுறதுக்காக போறாங்க.
நீங்க என்கிட்ட முதல்ல இந்த விஷயத்தை பத்தி பேசியிருந்தீங்கன்னா நான் நிச்சயமா இதுக்கு சம்மதிச்சிருக்கவே மாட்டேன்னு சொல்ல, இல்ல கங்கா, ஆரம்பத்துல நானும் விஜய் கொடுக்குற இந்த பணத்தை வேண்டான்னு தான் சொன்னேன். ஆனா அவங்க கேட்கலன்னு சொல்ல, அவங்க உங்களுக்கு பணத்தை கொடுத்து உதவி செஞ்சு இந்த மாதிரி ஒரு கிராண்டான ஃபங்க்ஷனை நடத்தணும்னு நினைச்சதெல்லாம் எனக்கு ஓகே தான். ஆனா இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்கிட்ட சொல்லியிருந்திருக்கணும். என்னமோ எனக்கு அவதயவுல வாழ்ற மாதிரியான ஒரு கவலை தான் எனக்கு இப்போ இருக்கு. அவளுக்கு கீழே தான் நாம இருக்கோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்க கங்காவும் சொல்ல, நீ தப்பா நினைச்சிட்டு இருக்காங்கக்கா, அந்த மாதிரி காவேரி ஒருபோதுமே நினைக்க மாட்டான்னு எங்க குமரன்னு சொல்றாங்க. இதை கேட்டு கங்காவுக்கு இருக்கிற கோவம் இன்னும் அதிகமாகத்தான் செய்து. இதனால எங்க குமரன் எதுவுமே பேசாம ரூமை விட்டு வெளியே வரத இங்க வெளியே உட்கார்ந்திருக்க விஜயும் காவேரியும் பாக்குறாங்க. சாரி ப்ரோ, எங்களால தான் உங்களுக்குள்ள பிரச்சனை போயிருக்கு. நான் வேணா எங்க கங்கா கிட்ட பேசவான்னு எங்க விஜய் சொல்ல, அதெல்லாம் வேணாங்க அக்கா சாதாரணமா சமாதானம் ஆயிடுவா, நான் பேசிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. ஆனா இப்போ வீட்டுல வந்துட்டு கங்காவை சமாதானப்படுத்த தான் முடியல. தாத்தாவும் பாட்டியுமே வராங்க. நாங்களும் எங்க காவேரிக்கு ஃபங்க்ஷன் பண்றதா சொல்லியிருந்தோம்ல, முதல்ல கங்காவுக்கு பண்ணணும்னு பண்ணியாச்சு, அடுத்து எங்க காவேரிக்கு தான் பண்ணணும். ஒரே பேரன் ஒரே பேத்தி, அப்படி இருக்க போது நாங்க இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப கிராண்டா கொண்டாடலான்னு இருக்கோம்னு சொல்லும்போது இதை பார்த்துட்டு கங்காவுக்கு கோவம் முறைச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க எங்க குமரனை. அப்போ அங்க விஜய் சொல்றாங்க, தாத்தா அதெல்லாம் எதுவுமே வேணாம் தாத்தா, என்கிட்ட இருக்க பணத்தை வச்சு என்னால என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் நான் செய்ய போறேன். எங்களுக்கு பெருசா கிராண்டா நடக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. கூட 4 பேர் நல்ல மனுஷங்க இருந்தாலே போதும், அவங்க எல்லாருமே எனக்கு பக்கபலமா இருந்தாலே போதும், அதை மட்டும் நீங்க செய்யுங்க தாத்தான்னு சொல்ல, எப்படிடா விஜய் உன்னோட இந்த ஃபங்க்ஷனை? தாத்தா நான் தான் சொல்றேன்ல, அந்த சொத்து நான் பணம்னு எதுவுமே வேண்டான்னு வந்ததுக்கு பிறகு எனக்கும் காவேரிக்கும் அந்த பணத்துல இருந்தோ சொத்துல இருந்தோ நீங்க எதையுமே செய்ய வேணாம் தாத்தா அப்படின்னு சொல்ல, என்னடா விஜய் இது எல்லாமே உங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு உருவாக்குனது, அப்படிப்பட்டவங்களுடைய ஆத்மா எப்போதுமே உனக்கு துணையா இருக்கும், அவங்க இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, இல்லதான் தாத்தா, ஆனா அவங்க பெருமைப்படுவாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு தாத்தாவும் பாட்டி எதுவுமே பேசாம விஜயை பார்க்க, என்ன விஜய் இப்பயும் நீ இது வேண்டான்னு சொல்லி ஒதுக்குனதா பாக்குறப்போ எங்களுக்கு என் மேல கோவம் உனக்கு அதிகமா இருக்குமோன்னு தான் தோணுதுன்னு சொல்ல, பாட்டி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, என்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கோ அந்த பணத்தை வச்சுதான் நான் காவேரிக்கான ஃபங்க்ஷனையும் நடத்த போறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு காவேரியும், ஆமா தாத்தா, எனக்கு விஜயோடைய விருப்பம் தான் என்னுடைய விருப்பமும், எனக்கு பெருசா செய்யணும்னு எந்த ஆசையுமே கிடையாது தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஒண்ணு, அவருடைய சொத்து பணம் இது எல்லாமே விட்டுட்டு வந்ததுனால உங்களையும் விட்டுட்டு வந்துட்டாரோன்னு நீங்க தப்பா நினைக்க வேண்டாம். என்னைக்கா இருந்தாலும் விஜய் நானும் உங்க கூட தான் இருக்க போறோம், ஆனா இவருடைய உழைப்புல வரதான் நானும் இனி ஏத்துக்க போறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு தாத்தாவும் பாட்டி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்கவும் செய்றாங்க. இதுக்கப்புறமா உங்க விருப்பம்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப வீட்டுல சாரதா, ஏன்பா இங்க தாத்தா பாட்டி மனசை கஷ்டப்படுத்தி அனுப்புனீங்க, நீங்க அந்த பணம் எதுவுமே ஆசைப்படலைன்னு எனக்கு தெரியுது, ஆனா அவங்க ஆசைக்காகவாது இல்லாத இதை பத்தி இனி பேச வேண்டாம்னு சொல்லிட்டு அங்க ரூம்க்கு போயிடுறாங்க. பின்னாடியே காவேரியும் போக, பாத்தியில இவங்க ரெண்டு பேரும் எப்படி பேசுறாங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு கூடவா உனக்கு புரியலன்னு சொல்லி குமரன் கங்கா கிட்ட சொல்லிட்டு அவர் கிளம்பி வெளியே போயிடுறாரு. அப்போ அங்க ரூம்குள்ள போன காவேரி விஜய் கிட்ட கேக்குறாங்க, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்ல, காவேரி எனக்கு உன்னுடைய சந்தோஷமும் நம்ம குழந்தை தான் எனக்கு ரொம்ப முக்கியம், அதை தவிர்த்து எனக்கு வேறு எதுவுமே முக்கியம் இல்லைன்னு சொல்ல, பாட்டி சொன்ன ஒரு வார்த்தைக்காகவான்னு சொல்லி கேட்கும்போது பின்னாடி வேற யாராலையும் உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இப்போ கூட பாத்தியில இந்த வீட்டில் பணத்தால் மட்டும்தான் பிரச்சனை வருது, பணம் எல்லாருக்குமே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி எங்கள் விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வளகாப்பை ரொம்ப சிம்பிளாக நடத்தணும்னு சொன்னதுனால உனக்கு ஏதாவது கவலையாக இருக்கா காவேரி அப்படின்னு சொல்ல, சச்ச அப்படி எந்த கவலையும் எனக்கு இல்லைங்க, நீங்கள் என் கூட இருக்கிறதே மிகப்பெரிய சொத்து சந்தோஷம் நினைக்கிறேன், இதை தவிர்த்து எனக்கு வேற என்னங்க வேணும்னு சொல்ல, என்கிட்ட இப்போ கையில் பணம் இல்லை, நான் குமரனுக்கும் அந்த பணத்தை கையில் இருந்ததையும் கொடுத்துட்டேன்னா இப்போ கையில் சுத்தமாக பணம் இல்லை, நான் போய் வெளியில் வேற எங்கேயாவது பணம் கிடைக்குமான்னு கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கிளம்ப, சரிங்க அப்படின்னு எங்கள் காவேரியும் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு நிற்கிற வெளியே வந்து கங்காவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. உள்ளே வராங்க கங்காவும், அக்கா வாக்கா அப்படின்னு சொல்லும்போது ஏண்டி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா நான் எதுவுமே பண்ணலையேன்னு சொல்ல, நான் தான் ஏதோ முட்டாள்தனமாக எதையுமே புரிஞ்சுக்காம ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு கூட தெரியாமல் உங்ககிட்ட இப்படி நடந்துக்கிட்டேன்னா அதுக்காக நீங்கள் எனக்காவது கிராண்டாக பண்ணீங்க, ஆனால் உங்களுக்கு அதை கூட வேணாம், ஆனால் உங்களுக்கு அதை கூட பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்காவும் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அக்கா எங்களுக்கு என்றைக்குமே பணம் காசு எதுவுமே முக்கியம் கிடையாது, சுற்றி இருக்க எல்லாருமே எங்கள் கூட சந்தோஷமாக சிரித்து பேசி அன்பாக இருந்தாலே போதும், எனக்கு அது கிடைக்கும் போது எனக்கு எதுக்குக்கா இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன்லாம் நடத்தணும்னு நான் எதுவுமே ஆசைப்படலக்கா அப்படின்னு கங்கா கிட்ட பார்த்து எங்கள் காவேரி சொல்ல, இது காவேரி கொடுத்த செருப்படியாக தான் எங்கள் கங்கா நினச்சிக்கவும் செய்கிறாங்க, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்டி அப்படின்னு சொல்லி மனசு வருத்தப்பட்டு காவேரியை இங்கே கங்கா கட்டி அணைக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லி இங்கே காவேரி சமாதானப்படுத்த இதை பார்த்த விஜய்க்குமே சந்தோஷமாக தான் இருக்குது. என்னுடைய ஃபங்க்ஷனை எப்படி நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக கிராண்டாக கொண்டாடணும்னு நினச்சிங்களோ அதே அளவுக்கு தான் உங்களுடைய ஃபங்க்ஷனும் நடக்கணும் அப்படின்னு எங்கள் கங்கா முடிவு பண்ணி குமரனுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லவும் செய்கிறாங்க. விஷயத்த சொன்ன உடனே குமரனுக்குமே ரொம்ப சந்தோஷம். காவேரியை எங்கள் கங்கா புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் நிம்மதியை நினச்சிக்கிறாங்க. அவங்க தாங்கிட்டே இருக்க பணம் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வெளியில கடனும் வாங்கிக்கிறாங்க எங்கள் பணத்தை. இதெல்லாம் பார்த்தா சாரதாவுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்க தான் செய்யுது.